இரண்டு கீப்பர்கள் அருமையாக வந்து உதவி செய்கிறார்கள். அவர்கள் அருமையாக பந்து கேட்ச் பிடிக்கிறார்கள். ஒன் பிச் உண்டு, இல்ல மூணு சான்ஸ் உண்டு. வாங்க. என்ன சார்? சரி, மூணு அடிக்கிட்டு, மூணு அடிக்கிட்டு. அருமை.
எனக்கு தெரியல.
கவலை தீர்ந்திருக்கும். கிரிக்கெட் விளையாட போவோம்.
கீப்பர், கீப்பர். அருமையான ஒரு
பந்து பொறுக்கி போடுறது கரெக்டா.
ஏ, லைன்ல நிக்க விடு. டிக்சன். டிக்சன், அவனை அப்படியே லைன் பண்ணி லாஸ்ட் ஆள விடு. ஜான் பீட்டர்வை அப்படியே லைன்ல வரட்டும் வரிசையா. ஸ்பின் பாலா? அருமையா கட்டாவது பாலு. ஃபீல்டர், சூப்பர் பவுலர். இதுவும் ஸ்பின் பால் தான் நினைக்கிறேன்.
ராகுல் கிட்டி மாதிரியே இருக்காங்க. கவினா.
ஒரு அருமையான முதல் த்ரோவிலே அருமையாக அடித்தார் கவின் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மறுபடியும் போடுமா? அருமையான ஒரு வைடு பால். அது வந்து கடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ஒரு பால். ஓகே. கீப்பர் சென்னையில் ஒரு அருமையான பிளேயர். ஆனா இங்க பந்தை விடுவது தான் இங்க ஆச்சரியமா இருக்கிறது. டிக்சன், இங்க வாயா. அதாவது முதல் சுற்றுல இப்ப பந்து பட்டவங்க செலெக்ஷன் ஆயிட்டாங்க அடுத்த ரவுண்டுக்கு. மத்தவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவோம். அப்பதான் விளையாட்டு முடிக்க முடியும். பந்து படாத வீரர்கள் அப்படியே உங்களுடைய இருக்கைக்கு செல்லவும். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அருமையான ஒரு பந்து வீச்சு. இல்ல, இல்ல, நான் ஆடர் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை, தம்பி, நில்லு ஐயா, ஒரு நிமிஷம் நில்லு. ஐயோ, பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை கவனமாக தூக்கிட்டு போ. டோனு தாய் மாமன் அவர்கள் தூக்குங்க அவனை.
ஒரு நல்ல த்ரோ. குரல் அமுதன், அருமையான ஒரு தமிழ் பெயர். குரல் அன்பன், குரல் அன்பன், ஒரு அருமையான தமிழ் பெயர், அருமையான ஒரு பந்து வீச்சாளர். ஸ்டெம்பு கட்டாகிவிட்டது, இல்லை என்றால் பட்டிருக்கும். கவின் பால்வாடி டீச்சருக்கு படித்துக் கொண்டிருக்கிறார். இது அருமையாக பந்து வீசக்கூடிய ஒரு நபர். ஸ்பின் பால் போடுகிறார். கவின் குமாருக்கு ஒரு நல்ல முயற்சி, நல்ல ஒரு வாழ்த்துக்கள். ஜார்ஜ் சஞ்சய், அவர் வீசின வேகத்துல பந்து கையில பிச்சுக்கிட்டு போகுது முன்னாடி. என்ன அதே இரண்டு முறை வீசினா இரண்டு முறை கையில் பந்து சிக்கவில்லை. கீப்பர் சென்னை பிளேயர் இப்பொழுது பந்து வீசாத எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. அதான் அடி. இது ஸ்டெம்பை பார்த்து அடித்த மாதிரி தெரியவில்லை. தமிழ் அமுதன். அதான் கேட்ச், அருமையான ஒரு கேட்ச்.
வேணுமா?
ஸ்டெம்பை பார்த்து
பானிபூரி வேணுமான்னு கேட்கா சித்தி.
அப்படி இப்பதான் சூப்பர். வாய்ப்பு முடிந்துவிட்டது. நேற்று முன்தினம் ஏலம் எடுத்த நபர்கள் அந்த ஏல பணத்தினை விழா மேடையின் அருகில் கமிட்டி பணத்தை பிரித்து கொண்டிருக்கின்றன. அவர்கிட்ட போய் கொடுத்து அதை பதிவு செய்ய.
தம்பி இருக்கான்ல, இப்படி தான் சித்திட்ட போயிருக்கு.
ஏலம் எடுத்த நபர்கள் ஒரு அருமையான பந்து வீச்சு, ஒரு நல்ல பவுலர், நிறைய ஊர்களுக்கு கெஸ்ட் விளையாடக்கூடிய ஒரு நபர், பக்கத்து ஊரில் நிறைய டோர்னமெண்ட்டுக்கு இவங்களை கெஸ்ட் கூட்டு போகக்கூடிய ஒரு நபர் தம்பி ராஜகுமார். அவர் அடித்தால் அடி, இடித்தால் இடி. அருள் வசந்தன், ஒரு அருமை லெஃப்ட் ஹேண்ட் யூசர். அதான் அருமை வீசக்கூடிய நபர். ஆண்டனியோ, பந்து வீசியா? ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பவுலர், அருமையாக பந்து வீசக்கூடிய நபர் வசந்தன். சூப்பர், அருமை, வாழ்த்துக்கள். ஒரு ஸ்பீட் பவுலர் தினேஷ், தினேஷ் அருமை ஸ்பீட் பவுலர். அவர் விளையாட்டு மைதானத்திலே பந்து வீசினால் ஸ்டெம்ப் பறக்கும். ஸ்டெம்ப் நேராக்குங்க. தினேஷ் அவர்கள் பார்க்க தான் இருப்பார். ஸ்பீட் பவுலர், கரெக்டாக ஸ்டெம்பை உடைக்கக்கூடிய ஒரு நபர். கரெக்டாக உடைப்பாங்க. கால் கோடை தாண்டி வர மாதிரி இருக்கு. லைட்டாக கவனம் பார்த்துக்கணும். ஸ்பின் பால் போடுகிறார். பவுலிங் போடாத பட்டம் போல இருக்கு. அருமையான ஒரு முயற்சி. இப்பொழுது அனிஷ்டன்.
வாங்கிட்டு ஓடியா, வாங்கிட்டு ஓடியா. மெதுவா, மெதுவா போ.
அனிஷ்டன் நட்சத்திர வீரர். அவர் பேட்டிங் பிடிக்கக்கூடிய ஒரு ஆள்.
அது பாரு, அஸ்வந்த் ஒரு என்ன ரெடியா இருக்கு.
அதனால தான் த்ரோ எப்படி இருக்கிறது. பேட்டிங் பிடித்தால் டேரக்டா பேட் வச்சு ஸ்டம்ப் அடிச்சிருவார். அந்த அளவுக்கு அருமையான ஒரு வீரர். வாழ்த்துக்கள். டிக்சன், ஏ, டிக்சன் அடிப்பாப்பா, லாஸ்ட் வாய்ப்பு. டிக்சன், டிக்சன். புட்டத்து ஸ்கூல்ல இருந்து ஸ்கூல் டீம் இவரு. இவர் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போகக்கூடிய ஒரு ஆளு. அருமையா அடிப்பாரு. இப்போ டச் இல்லைங்கிறனால பந்து வந்து கேட்க போகுது. இல்லைன்னா நல்லா அடிப்பாரு.
எனக்கு கையை வச்சு நாம தாரேன், இந்தா. ஸ்பூன் அதில் வை. இந்தா.
இப்பொழுது முதல் சுற்றில் வெற்றி. டோனு, அதான் அடி. அவர் அசால்ட்டா வந்து வீசுவார். என்ன? வீசு, வீசு. படவில்லை என்றவுடன் அவர் சும்மா இருந்து நின்று சமாளித்து கொண்டிருக்கிறார். <laughs> Just miss. இப்போ முதல் சுற்றில் ஸ்டம்பில் அடித்த வீரர்கள் மீண்டும் அடுத்த ரவுண்டுக்கு செல்கிறார்கள். நான்கு நான்கு பேர் தான். ஆமா, இதுல வந்து இது தெரிஞ்சிடும். இப்போ நாலு பேருக்கும் படலைன்னா திரும்ப திரும்ப ரைஸ் வாங்கிட்டு அடிக்க முடியாது. ஆமா, அதே மூணு வாய்ப்பு. நாலு பேருக்கு படலைன்னா திரும்பவும் தொடரும், பட்டா வெளியே வேண்டும். பட்டுட்டு பட்டுட்டு. அழகா அழகா நல்லா அடிப்பாங்க.
ராஜகுமார் ஒரு நட்சத்திர வீரர், நிறைய ஊருக்கு கெஸ்ட் ஆடக்கூடிய ஒரு பிளேயரு. இருந்தாலும் முயற்சி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, அடிக்கலாம். ஓகே. வசந்த், அவர் ஒரு இடது கை வீச்சாளர், லெஃப்ட் ஹேண்டர், அருமையாக பவுலிங் பண்ணக்கூடிய ஒரு நபர். பவுன்சர் ஆகி இப்போ வேற பண்ணும்போது வந்து கவனமாக செயல்படவும் கீப்பர். சூப்பர், அருமை, அருமையான ஒரு கேட்ச். அது அவனுக்கு போட்டி. என்னாச்சு? சார்ட்ட கேட்டு அதுக்கப்புறம் வீசவும். ஓகே, முதல் பரிசு, இரண்டாவது பரிசுக்கு உள்ள சுற்று நடைபெறுகிறது. இரண்டு நபர்கள் மட்டும். மற்ற வீரர்களுக்கு வாழ்த்து. ஊரை சுற்றி ஓட்டம். சபை இளைஞர்கள், தூய பர்த்தலோமு சபை இளைஞர்கள் கொஞ்சம் ஓடுதளத்தை ஒரு முறை பைக்கில் சென்று சரிபார்த்து விட்டு வரவும்.
தம்பி திங்க, நீ தின்னு. நீ தின்னுடி.
முதல் பரிசா? ஓகே, முதல் பரிசு கவின்குமார் அவர்களுக்கு முதல் பரிசு. அந்த செம்பத்தி தம்பி, ஐயா, போதுமா? போ, போ, போதும். சார் சொன்னா சொன்ன மாதிரி செய்யணும். டென்ஷன் அவ்வளோதான். செம்பு நட்டுங்க. அவன் என்ன வாய்ப்பு அடிச்சே ஆகணும்ப்பா. பாடாது இப்போ எதுக்கு? ஓகே, என்ன? ஓகே, ஓகே. சரி, சரி. அடுத்து ஊரை சுற்றி ஓட்டம். அனைத்து ஆண்களுக்கும் ஊரை சுற்றி ஓட்டம் தயாரா வாங்க. அப்படியே வாங்க. ஊரை சுற்றி ஓட்டத்தில் பங்கேற்கக்கூடிய ஆண்கள் அனைவரும் உடனே மைதானத்துக்கு வரவும். ஸ்டெம்பில் பந்து எறிதல். முதல் பரிசு கவின், இரண்டாவது பரிசு ஜான் பிரிட்டோ.